சிவில் சட்டங்கள் மதங்களின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக எந்த மதமும் பெண்களுக்கான உரிமைகளை வழங்குவதே இல்லை. மதங்கள் ஆண்களால் ஏற்படுத்தப்பட்டவை. முத்தலாக் என்ற 3 முறை தலாக் கூறி பெண்களை விவாகரத்து செய்யும் சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றம் சென்றவர்களே இஸ்லாமிய பெண்கள்தான். உச்சநீதிமன்றம் முத்தலாக் முறையை தடை செய்து அளித்த தீர்ப்பையொட்டி இப்போது நாடாளுமன்றத்தில் அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. பல இஸ்லாமிய நாடுகளில், குறிப்பாக 22 நாடுகளில் முத்தலாக் முறை தடை செய்யப்பட்டு இருக்கிறது. இன்னமும் மதத்தின் சட்டங்களில் கை வைக்கவே கூடாது என்று பேசுவதும், மதத்தின் சட்டங்கள் இறைவனால் படைக்கப்பட்டவை என்று கூறி பெண்களை அடிமைப்படுத்துவதும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்றாகும். மத்திய பாஜக ஆட்சி முத்தலாக் சட்டத்தை நிறைவேற்றுவதில் தீவிரம் காட்டி செயல்பட்டிருக்கிறது என்பது பெண்ணுரிமை கண்ணோட்டத்தில் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. அதே நேரத்தில் இதே உச்ச நீதிமன்றம்தான் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பெண்களும் நுழையலாம் என்ற தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஆனால் அந்த தீர்ப்பை அமல்படுத்துவதில் பாஜக அரசு தயக்கம் காட்டி கேரளா பாஜக காங்கிரசோடு இணைந்து கொண்டு பெண்கள் ஐயப்பன் கோயிலுக்குள் நுழைய அனுமதிக்கவே முடியாது என்று கலவரம் செய்து அதை ஒரு அரசியல் பிரச்சனையாக மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். இஸ்லாமிய பெண்களுக்காக பெண்கள் கண்ணோட்டத்தில் செயல்படுகிற பாஜக அரசு ஐயப்பன் கோயிலிலும் பெண்கள் உரிமையை ஏன் பார்க்கவில்லை என்ற கேள்வியையும் நாம் எழுப்ப வேண்டி இருக்கிறது. ஆனாலும் மதத்தின் பெயரை கூறிக்கொண்டு பெண்களை அடிமைப்படுத்துகிற எந்த சட்டமும் ஆனாலும் சரி, அது ஐயப்பன் கோயிலில் பெண்களுக்கு மறுக்கப்படுகிற உரிமையானாலும் முத்தலாக் சட்டமானாலும் அதை நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.